ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு kanthar anubuthi. Kandhar anuboothi பதிவு தான் நாம் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமது நண்பர்கள் எல்லோருமே நேரலையில் வந்து கூட நீங்கள் கந்தர் அனுபூதி பாடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம நேரலையில் வந்து சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்து கந்தர் அனுபூதி வந்து படிக்கிறது தான் தெரியும் ஒழிய புத்தகத்தில் படிக்கிற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்காது. நான் என்னோடய வாய்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கேட்கும். திருப்புகழ் பதிவு வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, புத்தகத்தில் இருந்து படிக்கக்கூடிய அனுபவம் வந்து திருப்புகழ் படிக்கும்போது நமக்கு வரும். அதனால தான் நான் உங்களுக்கு எந்த ஒரு டெக்ஸ்ட்டும் பண்ணாமையே உங்களுக்கு புத்தகத்தில் இருக்கிறத அப்படியே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வர்றேன். அது போல தான் கந்தர் அனுபூதியுமே புத்தகம் இல்லாதவங்களும் நல்லா தெளிவாக அதில் லைனெல்லாம் பார்த்து பார்த்து படித்து பழகணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இப்போ வீடியோ பதிவாகவே உங்களுக்கு கந்தர் அனுபூதி வந்து கொடுக்குறேன். நீங்கள் புத்தகம் இல்லாதவர்களும் நீங்கள் வந்து படித்து பழகுங்க.
விபூதியும் அனுபூதியும் இரண்டுமே ஒன்று தான்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நாம் வந்து விபூதி அணிந்து கொள்கின்றோமோ அதுபோல் நமது மனமும் ஆத்மாவும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கந்தர் அனுபூதி படிக்கணும், படித்தே ஆகணும். அது வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். நீங்கள் படித்து படித்து பழக தான் உங்களாலேயே உங்களால் உணர முடியும். அதனால நீங்கள் வந்து கந்தர் அனுபூதி விடாமல் படிச்சுட்டே வாங்க. சரி, அது சரிம்மா, இப்போ என்னம்மா கிளி ஃபோட்டோவெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் கந்தர் அனுபூதி அப்படின்னு சொல்லும் பொழுதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது அருணகிரிநாதர் ஐயா கந்தர் அனுபூதி பாடும் பொழுது கிளி வடிவில் தான் இருந்தார். அது வந்து இன்னும் மிகப்பெரிய சிறப்பு. நான் அதனால தான் கிளி ஃபோட்டோ வச்சுருக்கேன். கந்தர் அனுபூதி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி ஓரு பாடல், ஒரு ஒரு பாடலும் நான்கு வரிகள் இருக்கும். யாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெஞ்ச கனகல்லோ நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம்.
நூல் ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியா வருள்வாய் தேடுங்கயமாமுகனை செருவிற் சாடுந் தனியானை சகோதரனே உல்லாச நிராகுல யோகவிதச் சல்லாப வினோத நுனியலையோ வெள்ளாமர வெண்ண இளந்தணலஞ் சொல்லாய் முருகாசுர பூபதியே.
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ வினையாண்ட இடந்தானோ பொருளாவது சண்முகனே.
வளைப்பட்ட கைமாதொடு மக்களினுந் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ? கிளைப்பட்டெழு சூர் உரமுங் கிரியுந் துறைப்பட்டுருவத் தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ? பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமரம் எனும் இப்பிமரம் கெடமெய்ப் பொருள் பேசியவா? குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொறுத்தானவ நாசகனே. மட்டூர்க் குழல் மங்கையர் மையல் வளைப் பட்டூசல் படும் பரிசென் றொழிவேன். தட்டூடு அறவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசைக் காலன் வரில் களபத் தேர்மா மிசைவந் தெதிரப் படுவாய். தார்மார்ப வலாரி தளாரி எனும் சூர்மா மடியத் தொடுவேலவனே. கூகா என என் கிளை கூடி யழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா? நாகா சல வேலவ நாழுகவித் தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று மறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ? உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது அன்று இருளன்று ஒளி அன்று என நின்றதுவே.
கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவி ஆம் ஐவாய் வழி செல்லுமவா வினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வென் றருள்வாய். பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ? வீரா முதுசூர்ப் படவேல் எறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறம் மெய் புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமா லறியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபயா அமரா பதிகா வலசூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா. அடி அந்தமிலா அயில் வேலரசே மிடியென் றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப் பொருளுக் கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. விரிதாரண விக்கிரம வேள் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இரு தாள் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காழைக் குமரேசன் எனக் கருதித் தாழைப் பணியத் தவம் எய்தியவா. பாழைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேழைச் சுர பூபதி மேருவையே. அடியைக் குறியா தறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ.
வடிவிக்கிரம வேல்மகி பாகுரமின் கொடியைப் புணரும் குண பூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே. வேதாகம ஞான வினோத மனோ ஆதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானா கரனே நவிலத் தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறுந் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லை எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ் வேலவனன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க் கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. கலையைப் பதறிக் கதறித் தலையுடலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரி வேடவர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே.
சிந்தா குல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமலெனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவள சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரணார் ஓதா வென ஓதியதெப் பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர்ப் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரமெனும் பதமே வளையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத் தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் சனனம் கெட மாயை விடா மூஏடன என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித் துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகோடு உறை சிந்தையும் அற்று அறிவு அற்று அறியாமையு மற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும்வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமெய்ப் பொருள் ஈகுவையோ குரவா குமார குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாக்குளம் ஆனவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன்மேல் நிலையைப் பெறா அடியேன் பெறுமாறுளதோ சீரா வருசூர் சிதைவித் திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்று பிரான் அலையோ செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க் கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார்க் கிண்ணம் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட்டு அற வாடி மயங்கி அறக் கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதீப அத்திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மீண்டும் அடுத்த பதிவில், அதாவது திருப்புகழ் முப்பத்தி நான்கு பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.